பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தின் மூலமாக தற்போது ஒளிபரப்பாகி கொண்டு வந்துட்டு இருக்கும் பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சி வந்துட்டு தற்போது டிஆர்பியில் மட்டுமில்ல, மக்கள் பார்த்து கொண்டு வந்திருக்கும் நிகழ்ச்சியிலும் முதலிடத்தை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. சில பேர் வந்துட்டு மற்றவங்களை மாட்டி கொடுத்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாங்க. சில பேர் வந்துட்டு சில பேர் திட்டியே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் அழுது அழுதுகிட்டே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் பயங்கரமா கோவப்பட்டு ஆக்ரோஷமான சில செயல்களில் ஈடுபட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி அந்த நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்க 14 பேருமே வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தை காமிச்சு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்மளுடைய நமிதா வந்துட்டு முன்னணி நடிகை. அவங்க வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தவே இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு குறையாகவே இருந்து வந்துச்சு. ஆனா இதை நமிதாவும் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. கேமரா வந்துட்டு அதிகமாக நமிதாவை ஃபோக்கஸே பண்ணல. இதுக்கு நமிதா என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு பயங்கரமாக வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, எனக்கு உடம்பே சரியில்லை, நான் வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங்லாம் பண்ணிட்டாங்க. கேமரா முன்னாடிலாம் சொன்னாங்க. எல்லாரையுமே கட்டி பிடிச்சி நான் வெளியே போகிறேன்றதை கன்ஃபார்மும் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் ஃபைனலி வந்துட்டு நம்மளுடைய பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமில் வந்துட்டு கூப்பிட்டு நம்மளுடைய நமிதாவை பேசினதுக்கு அப்புறமா நமிதா வந்துட்டு அவங்களுடைய முடிவை மாற்றிக்கிட்டாங்க. இது மூலமாக நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியுது, அவங்களுக்கு உடம்பு நல்லா தான் இருக்குது, வயிற்று வலியும் இல்லை. அவங்க வந்துட்டு கேமரா எல்லாத்தையும் அவங்க பக்கம் திருப்பணும் அப்படின்றதுக்காக தெள்ள தெளிவாக நாடகம் ஆடி இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க. சத்தியமாக சமூக வலைதளத்தில் இப்படி பல பேர் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நமிதாவை வந்துட்டு தற்போது வரைக்கும் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு சம்பவமும் நடக்கவே இல்லை. ஏதோ லைட்டாக சுத்தம் சம்பந்தமான விஷயத்துல அவங்க கொஞ்சம் போராடினாங்க, அதுக்கப்புறமா இப்போ இப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமா விஜய் டிவி போக போக நமிதாவுக்கு அதிகமாக கதாபாத்திரம் கொடுத்து அந்த பிக் பாஸ் நாடகத்தில் அவங்களுக்கு நிறைய கான்செப்ட்டும் நிறைய ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க அப்படின்னு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.